Welcome to T N Job updates. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எதுக்காகனா நம்ம தமிழ்நாட்டில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ரிசர்வேஷன்னு ஒன்று இருக்குது. இந்த ஏழு புள்ளி ஐந்து Reservation மூலியமாக அவங்க ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஹையர் எஜுகேஷனுக்கு போகும்போது இன்ஜினியரிங் ஆகட்டும், மெடிக்கல் ஃபீல்ட் ஆகட்டும், அக்ரிகல்ச்சர், லா, வெட்னரி, ஃபிஷரி இது போன்ற படிப்புகள்லாம் அவங்க படிக்கும்போது முற்றிலும் இலவசம். அதாவது college fees, hostel fees, exam fees full and full ஃப்ரீன்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாங்க, அதனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதாவது இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பற்றி எல்லாருக்குமே தெரியும். அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, இன்னும் நம்மளுடைய கிராமப்புற மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பற்றி இன்னும் தெளிவான புரிதல் இல்லாமல் தான் இருக்காங்க. அவங்க படிக்கும்போது எல்லாமே ஃப்ரீ, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரியலை. அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஆதரவு தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு T N E A counselling பற்றியும் அப்ளிகேஷனில் ஆரம்பித்து நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி காலேஜ் போகிற வரைக்குமே என்னென்ன ப்ராசஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கேன். கவலையே வேண்டாம், தைரியமாக இருங்க. உங்களுக்கு இந்த வருடம் கவர்மெண்ட் கோட்டாவில் இடம் இருக்குது. சரி, இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு எந்த பள்ளி மாணவர்களுக்கு பொருந்தும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதற்காக T N E A சில பள்ளிகளை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது அரசு பள்ளி, மாநகராட்சி பள்ளி, நகராட்சி பள்ளி, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பள்ளி, வனத்துறையினர் பள்ளி, கள்ளர் சீர்மரபினர் பள்ளிகள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அரசு துறையினரால் நடத்தக்கூடிய பள்ளிகள் தான். நீங்கள் இந்த பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு எலிஜிபிள். சப்போஸ் நீங்கள் நான் இடையில ஒரு வருடம் இரண்டு வருடங்கள் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து சேர்ந்தேன் அப்படின்னா எலிஜிபிளான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நீங்கள் வந்து not for eligible in seven point five reservation quota. இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் நீங்கள் வரமாட்டீங்க, உங்களுக்கு வந்து கிடையாது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளிகளில் கண்டிப்பாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு இடம் பெறுவீங்க. அடுத்தபடியாக T N E A பற்றி பார்க்கலாம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன். இதை பொறுத்த வரைக்கும் இது எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னா ரிசல்ட் வந்ததும் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணுவீங்க, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க. ஆன்லைன்லேயே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு ரேண்டம் நம்பர் வந்து வரும். அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே இந்த ரேண்டம் நம்பர் வந்து வந்துடும்.
ஓகே, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு, ரேண்டம் நம்பரும் வந்துருச்சு. அடுத்த ப்ராசஸ் என்னென்னா ரேங்க் லிஸ்ட்டு. ரேங்க் லிஸ்ட் வந்து எல்லாருக்குமே வந்துடும். அதாவது ரேங்க் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட் எல்லாருக்குமே வந்து பொதுவானது. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கலாம், சிபிஎஸ்சியில் படிச்சிருக்கலாம், ப்ரைவேட்டில் படிச்சிருக்கலாம், இது போன்ற எங்கே வேணால் நீங்கள் படிச்சிருக்கலாம். உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த ஜென்ரல் ரேங்குங்கிறது வந்துடும். அடுத்து ஏழு புள்ளி ஐந்து ரிசர்வேஷனுக்கும் தனியாக ரேங்க் லிஸ்ட் வரும். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் Reservation சொல்லக்கூடிய இந்த sports, differently able, ex serviceman இவர்களுக்கும் தனியாக ரேங்க் லிஸ்ட் வந்து வந்துடும். இதில் வந்து நீங்கள் ஜென்ரலில் சாய்ஸ் ஃபில் பண்ணலாம், செவன் பாயிண்ட் ஃபைவ்ல சாய்ஸ் ஃபில் பண்ணுவீங்க. ஸ்பெஷல் Reservation அதாவது ஸ்போர்ட்ஸ் இது போல் நீங்கள் இருந்தீங்கன்னா அதுலேயும் நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணுவீங்க. இது எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணுவீங்க. அதுக்கு முன்னாடி ரேங்க் லிஸ்ட் வந்ததும் மூணு ரவுண்டாக வந்து உங்களோட கட் ஆஃபை வச்சு பிரிப்பாங்க. அதாவது ரவுண்டு ஒன்று, ரவுண்டு டூ, ரவுண்டு த்ரீன்னு மூணு ரவுண்டாக பிரிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் அந்த ரவுண்டுக்குள்ளே வந்து நீங்கள் போயிடுவீங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது முதல்ல ரிசல்ட் வந்ததும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க. அடுத்து ரேண்டம் நம்பர் நமக்கு வரும். அடுத்து ரேங்க் லிஸ்ட்டு வரும். அந்த ரேங்க் லிஸ்ட்டில் ரவுண்டு பிரிப்பாங்க, மூணு ரவுண்டாக பிரிப்பாங்க. அந்த ரவுண்டுக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. இது வரைக்கும் ஓகேவா, புரியுதா? இப்போ ஏழு புள்ளி ஐந்து சதவீத மாணவர்கள் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜென்ரலில் சீட் கிடச்சா நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டி படிப்பீங்க. இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் Reservation கோட்டாவில் சீட் கிடச்சா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். நாலு வருடமே வந்து நீங்கள் ஃப்ரீயாக தான் படிக்க போகிறீங்க. ஒரு சில காலேஜில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபீஸ் அதிகமாக வாங்குகிற காலேஜில் பார்த்தீங்கன்னா இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ப மாணவர்கள்கிட்டையுமே வந்து பணம் வாங்குறாங்க. ஸோ நீங்கள் காலேஜை விசாரித்து தெரிஞ்சு அதை வந்து சாய்ஸில் வைக்கணும். கவனமாக நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கான வீடியோலாம் வந்து நம்ம போடுவோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல காலேஜில் நமக்கு எப்படி இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு காலேஜ் இருக்குது, அங்கே ஒரு கோர்ஸில் நூறு சீட்டு இருக்குது அப்படின்னா அந்த நூறு சீட்டில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒதுக்கிடுவாங்க. இந்த சீட் வந்து கவர்மெண்டே வந்து நமக்கு கொடுக்குது. சப்போஸ் அந்த காலேஜில் அந்த மாணவர்கள் வந்து அந்த காலேஜை சாய்ஸ் சாய்ஸில் வைக்கலை அப்படின்னா அந்த சீட்லாம் அப்படியே தான் இருக்குது, எதுவுமே பண்ண முடியாது, அது அப்படியே வேஸ்ட்டாகவே போயிடும். ஸோ நிறையா சீட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஏழு புள்ளி ஐந்தில் கண்டிப்பாக வந்து சாய்ஸ் ஃபில் பண்ணி நல்ல காலேஜை சூஸ் பண்ணலாம். போன வருடம் பார்த்தீங்கன்னா T N E A Engineering கவுன்சிலிங்கில் பதினாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது சீட் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் Reservation கோட்டாவில் கொடுத்துருந்தாங்க. அதாவது இவ்வளோ சீட் கொடுத்துருந்தாங்க. இந்த சீட்டில் பார்த்தீங்கன்னா ஓசிக்கு முப்பத்தி ஒரு சதவீதம் இடஒதுக்கீட்டில் நாலாயிரத்தி நானூற்றி பதினேழு சீட் கொடுத்துருந்தாங்க. பிசிக்கு இருபத்தி நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டில் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு சீட் கொடுத்துருந்தாங்க. பிசிஎம்க்கு மூணு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டில் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு சீட் கொடுத்துருந்தாங்க. எம்பிசிக்கு இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது சீட் வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்து எஸ்சிக்கு பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டில் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு சீட் கொடுத்துருந்தாங்க. எஸ்சிஏவிற்கு மூன்று சதவீதம் இடஒதுக்கீட்டில் நானூற்றி இருபத்தி எட்டு சீட் கொடுத்துருந்தாங்க. எஸ்சிக்கு ஒரு சதவீத இடஒதுக்கீட்டில் நூற்றி நாற்பத்தி மூணு சீட்டு கொடுத்துருந்தாங்க. இப்படி தான் வந்து வருடா வருடமாக வந்து நடந்துகிட்ருக்கு. மொத்தமாக லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் இவ்வளவு மாணவர்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் நமக்கு கொடுத்தது பதினாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது சீட் வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து விட்டுறாதீங்க. மொத்தமாக போன வருடம் பார்த்தீங்கன்னா மூணு ரவுண்ட்லேயுமே ரவுண்டு ஒன்றில் ஃபஸ்ட்டு கட் ஆஃப், அதாவது இரநூறுலேருந்து நூற்றி எழுபத்தி ஒம்போதாவது கட் ஆஃப் வரைக்கும் ரவுண்டு ஒன்றில் வந்தாங்க மாணவர்கள். ரவுண்டு டூவில் நூற்றி எழுபத்தி எட்டாவது கட் ஆஃப்லேருந்து நூற்றி நாற்பத்தி இரண்டாவது கட் ஆஃப் வரைக்கும் ரவுண்டு டூவில் வந்தாங்க. மூணாவது ரவுண்டுன்னு சொல்லக்கூடிய ரவுண்டு த்ரீல நூற்றி நாற்பத்தி ஒரு கட் ஆஃப்லேருந்து எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து, அதாவது கடைசி கட் ஆஃப் வரைக்கும் ரவுண்டு த்ரீல வந்தாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா போனஃபைடு சர்டிஃபிகேட் வந்து முக்கியமானதாக இருந்துச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம படித்த ஸ்கூலில் வந்து ஹெட்மாஸ்டர்கிட்ட சைன் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர்கிட்ட போய் சைன் வாங்கணுன்ட்டு போனோன்னா அவர் வந்து சிஓ ஆஃபீஸில் போய் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அடுத்து நம்ம சிஓ ஆஃபீஸ்க்கு போனோம்னா இவங்க வந்து முதல்ல ஹெட்மாஸ்டர்கிட்ட வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இவங்க மாற்றி மாற்றி பேசி ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம மாணவர்கள் இந்த போனஃபைடு வேண்டாம் அப்படின்னு போயிட்டாங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து அதிகமாக பயன்படுத்த முடியாமல் போயிடுச்சு. ஆனால் பட் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை, ரொம்பவே ஈஸியாகிடுச்சு. ஏன் சொல்கிறேன்னா உங்களோட ப்ளஸ் டூ மார்க் ஷீட்லேயே ஒரு நம்பர் இருக்கும். அதுக்கு பேர் எமிஸ் நம்பர், அதாவது எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். இந்த நம்பர், இந்த எமிஸ் நம்பரை வச்சு உங்களோட ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலுமே பார்க்கலாம். நீங்கள் எந்த வருடத்துலேருந்து கவர்மெண்ட் ஸ்கூல், எந்த ஸ்கூலில் படிச்சிருந்தீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே வந்து இந்த எமிஸ் நம்பரை வச்சு பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து ஈஸி தான். இதை வச்சு நம்ம வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டுக்கு அப்ளை பண்ணலாம். அதே போல் கவுன்சிலிங்குமே பார்த்திங்கன்னா முன்னாடி உள்ள மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா கவுன்சிலிங்காக சென்னைக்கு கிளம்பி வர வேண்டியதாக இருக்கும் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு. பட் இப்போ பார்த்திங்கன்னா உங்களோட இடத்துல இருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம், அதாவது சாய்ஸ் ஃபில் பண்ண போகிறீங்க. ஸோ எல்லாமே வந்து நீங்கள் காலேஜை சூஸ் பண்ணுற வரைக்குமே உங்களோட இடத்துல இருந்து சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த வருடம் கவர்மெண்ட் கோட்டாவில் சீட் வாங்கணும் அப்படின்னு நினச்சா, அதாவது நீங்கள் ப்ரைவேட்டில், மேனேஜ்மெண்ட்டில், டீம்டு யூனிவர்சிட்டியில் அங்கெல்லாம் போய் சேரணும் அப்படின்னு நினச்சிருந்தா நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் சேரலாம், மேனேஜ்மெண்ட்டில் சேரணும், இல்லை டீம்டு யூனிவர்சிட்டியில் சேர்றேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா அது வேறு.
எனக்கு எந்த ஸ்காலர்ஷிப்புமே வேண்டாம், பணம் இருக்குன்னு நினச்சா ஓகே, அது உங்களோட விருப்பம். பட் கவர்மெண்ட் கோட்டா மூலியமாக நீங்கள் வந்து டிஎன்இஏ கவுன்சிலிங் அட்டன் பண்ணி உங்களுக்கு சீட் கிடச்சிச்சின்னா மட்டும்தான் இந்த ஸ்காலர்ஷிப் எல்லாமே வந்து கிடைக்கும். அதாவது தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழே மாதம் மாதம் ஆயிரம் ரூபா, புதுமை பெண் திட்டத்தின் கீழே மாதம் மாதம் ஆயிரம் ரூபா, அதுக்கப்புறம் முதல் பட்டதாரின்னு சொல்லக்கூடிய ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் இவங்களுக்கு வந்து இருபத்தி ஐந்தாயிரம், எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இவங்களுக்கான ஸ்காலர்ஷிப் எல்லாமே வந்து கிடைக்கிது. இது மாதிரியான பல திட்டங்களை வந்து நீங்கள் வந்து பெறணும் அப்படின்னு நினச்சா அதுக்கான ஒரே வழி இந்த டிஎன்இஏ கவுன்சிலிங் தான். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஆரம்பித்து காலேஜ் போகிற வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம TN Job update சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் T N job updates. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN Job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.